எத்தனை இடங்கள்ல யாக்கோபின் பெயரை சொல்ல தேவன் மறுக்கல. ஏன்? யாக்கோபு எந்த இடத்துலையும் போய் நான் தான் உயர்ந்தேன்னு அவன் சொல்லலை. உலகத்தில் மிகப்பெரிய பஞ்சம் நடந்து கொண்டிருக்கல, பஞ்சத்துக்கு உணவு தேடி தன் பிள்ளைகளை அனுப்புனா அங்கதான் தன் மகன் யோசேப்பு அதிபதியா இருக்கான்னு யாக்கோபுக்கு தெரியாது. அதற்கடுத்து தெரிய வந்து அதிபதியினுடைய அப்பா போறாரு. இப்போ எவ்வளவு பெரிய வரவேற்பு. அங்க இருக்கிற ராஜா வந்து நீர்தான் அவரை பெற்றவரா என்று எவ்வளவு பெரிய விருந்து செய்வான். இந்த வரவேற்பையும் விருந்தையும் விரும்பல. தேவன் என்னை பட்டினி போட மாட்டார், என் பிள்ளைகளை பட்டினி போட மாட்டார் என்று சொன்னவர் அதன்படியே யோசேப்பை முன்னமே அனுப்பியிருக்கிறார் என்று தேவனை புகழ்ந்தான் யாக்கோபு. அங்கு வைத்து பார்வோன் உம்முடைய மகனால தான் இன்னைக்கு தேசம் இவ்வளவு பெரிய செழிப்பை உணர்கிறதுன்னு அவன் சொல்லுகிற வேளை என்ன வந்தாலும் யாக்கோபு ஒன்றே ஒன்று சொல்லுகிறான், தேவன் எங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றிருக்கிறாரு. எனது நான் யாக்கோபின் புத்திரர்களை பட்டினி போட மாட்டேன்னு ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றிருக்கிறாரு. அப்போ உங்க பிள்ளை அதிபதி, நீங்க உங்களுக்கு நான் எவ்வளவு பெரிய வெகுமானம் பண்ணணும், எப்படி நான் உங்களை நடத்தணுங்கிறான். ஐயா ஒன்றுமே இல்லை, என்னுடைய வருஷங்கள் நூற்றி இருபது வருஷம். இந்த நூற்றி இருபது வருஷமும் நான் இப்படியே சஞ்சரிச்சிட்டேன். என்னை கைவிடாத கருணை நேசர் என் தேவன்தான், அவராலே அன்றி வேறொன்று இல்லைன்னு தன்னை தாழ்த்தி நின்னானே, தன் உடை அலங்காரத்தை கூட மாற்றாதவன். அதுதாங்க யாக்கோபு எவ்வளோ பெரிய நிறைவை இந்த பூமியில பார்த்திருக்கிறாரு. ஆண்டவர் இன்றைக்கும் அவன் பெயரை சொல்ல எங்கேயும் ஆண்டவர் யோசிக்கல. நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். நாற்பதாவது வயதுல தேவனை அறிந்தான் யாக்கோபு. நூத்தி இருபது வயதுக்கு மேல வாழ்ந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு மேலையும் தனக்கு மனைவி வந்தது, பிள்ளை வந்தது, வேலை வந்தது, குடும்பம் வந்தது, சொத்துக்கள் வந்தது, பஞ்சத்துல பழைச்சது எல்லாம் என் தேவன் என்னை காப்பாற்றினார் என்று தான் நின்னாரு. ஒன்றும் கூட இது என் சம்பாத்தியம், என் உயர்வு என்று நிக்கல. இன்னைக்கு தேவ பிள்ளை என்று சொல்லுகிறியே, ஒரு பரீட்சை வர்றதுக்கு முன்னாடி அவ்வளவு பயந்து பயந்து ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொன்ன நீ, அந்த பரீட்சையில நீ நல்லா மார்க் எடுத்துட்டீன்னா ஆண்டவரே உமக்கு சோத்திரம் சொல்ல வாய் வராதுல. அந்த பரீட்சையை கொஞ்சம் நல்லா எழுதிட்டீன்னா பெருமை வந்துருதுல. ஒழுங்கின்மையும் வெறுமையுமான உங்க வாழ்க்கைய இப்படி படிக்கணும்பா, இப்படி இருக்கணும்ப்பான்னு சொல்லி கொடுத்து நடத்துறது அவர் தாங்க. அவர் தான் உங்களை நடத்துறாரு. அவர் தந்ததை அவர் இடத்துல சாஷ்டாங்கமா கொடுத்துட்டு இன்னும் என்னை வைத்து நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்களோ என்னை நடத்துங்கப்பான்னு கேட்கக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு சபையில இல்லை. இல்லை, பெருமை பெருமை பெருமை.